அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. வாழ்கே நலம், வளர்கே யோகா. தொடர்ந்து யோகா நாகையின் சார்பாக பயிற்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எனது அன்புக்குரிய நண்பர் சென்ற வார வீடியோவில் தண்ணியில மிதந்து சாதனை படைத்திருக்கிறார். இது சாதனை என்று தான் சொல்ல வேண்டும் உண்மையிலேயே. அது ஒரு பக்கம் இருக்க, கணவன் மனைவி இரண்டு பேரும் இணைந்து யோகா செய்ய வேண்டும் என்பதை என்னுடைய ஆதங்கம். அதன்படி என் நண்பர் இந்த இடத்துல எங்களுக்காக இருவரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த வீடியோவை எடுக்கிறோம். நீங்கள் அனைவரும் பெல் பட்டன் அமுக்கி பயிற்சியை பார்த்து எங்களை ஊக்குவிக்க வேண்டும். இப்போது எங்கள் அன்பு சகோதரி அவர்கள் அவருக்கு பிரியமான ஆசனத்தை கொடுக்க போகிறார். பாருங்கள், பார்த்து பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. சகோதரி அவர்கள் இப்போது செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசனத்தினுடைய பெயரை நீங்க சொல்லிங்கன்னா பாருங்க, உடம்ப வில்லா வளர்ச்சி. ராமர்னு சொன்னா வில்லு. ஆமா, ராமரை பத்தி உங்களுக்கு தெரியும். ஆமா, நம்ம வணங்கக்கூடிய தெய்வம். இந்த இடத்துல இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க ஆசனம் பச்சி மொத்த ஆசனம். இந்த ஆசனத்தின் மூலம் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். வீடியோவை கணக்கில் வைத்து உடம்பு நல்லா எந்த அளவுக்கு இரும்பு போல ஆகும் என்று இதில் உணவெல்லாம். மனசு ரொம்ப செம்மையா வாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் அனைத்தும் செம்மையாக செயல்படும். இப்ப சகோதரி அவர்கள் ஓய்வு எடுத்துக்கிட்டும் எனது இனிய நண்பர் அன்பழகன் அவர்கள் அடுத்த ஆசனத்தை தொடரப் போகிறார். அன்பு, நீங்க என்ன ஆசனம் செய்ய போறீங்க? செய்யறதை செய்யுங்க, உங்களுக்கு எது தெரியுமோ செய்யுங்க. வீடியோவில் நீ கொடுக்கறது தான் எனக்கு மகிழ்ச்சியா இருக்குது. ஆமாம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பதவி ஒரு பெரிய விஷயம் இல்லை. இறைவனை வணங்கிட்டீங்க, பயிற்சியை கொடுக்க போறீங்க, என்னன்னு எனக்கே தெரியல. பரவாயில்ல, நேச்சுரலாக இருக்கட்டும், கொடுங்க, கொடுத்துக்கிட்டே இருங்க, பரவாயில்ல. இறைவனை வணங்கி பயிற்சியை தொடர்கிறார். Very good, very good, very good, very good, very super. நண்பர் இப்போது செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசனம் இது வந்து கப்பல் ஆசனம்னு பேருங்க. என்ன கப்பல்? பாலைவன கப்பல். ஆமா, பாலைவன கப்பல்னு சொன்னாலே ஒட்டகம். ஆமா, ஒட்டகத்துக்கு இறைவனால் படைக்கப்பட்ட படைப்பு உங்களுக்கு தெரியும். அந்த செயல்பாட்டின் மூலம் இந்த ஆசனம் செய்தால் உடம்பு எப்படி உறுதியாகும் தெரிஞ்சுக்கங்க. இது ஒரு 10 எண்ணிக்கை முதல்ல செஞ்சாலே போதும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. உண்மை. நண்பர் இப்ப இந்த செய்கிறத பார்த்தா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஆமா, அவருக்கு எங்கள் யோகா சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறோம். இது ஒரு 10லேருந்து முதல்ல செஞ்சா போதும். நேரத்தை கருதி கொண்டு இப்போது என் நண்பர் ஓய்வு எடுத்துக் கொள்வார். எனது சகோதரி அடுத்த ஆசனத்தை தொடருவார்.
சகோதரி, உங்களுக்கு தெரிஞ்ச ஆசனத்தை எதுன்னு செய்ய பார்ப்போம். எனக்கே தெரியல என்ன செய்ய போறீங்கன்னு. நான் திணற போறேன் அந்த இடத்துல. இப்ப பரவாயில்லையே, மிக மிக அவசியம் ஞாபகம் வச்சுங்க. ரொம்ப இப்ப சகோதரி அவர்கள் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசனத்தின் பேரு ராணி ஆசனங்க. நான் என்னோட யோகா அனுபவத்தில் பார்த்தது, இந்த ஆசனம் யாரும் ஒரு நபர் செய்கிறார்களோ அவர்கள் வீட்டில் ராணியாக வாழ்வார்கள், எந்த மாற்றமும் இல்லை, உண்மை. ஆமா, யோகாவில் சொல்லப்போனால் சர்வங்க ஆசனம். இந்த ஆசனத்தின் மூலம் உடல் நல்ல நல்ல உறுதி பெறும், அதுல எந்த மாற்றமும் இல்லை, உண்மை இது. அதுதான் நேர் பார்வையில பார்த்து கண்களால் கால் கட்டவரல் 10 கண்களை பார்க்க வேண்டும் என்று என்னுடைய ஆதங்கம். பரவாயில்ல, மிக்க மகிழ்ச்சி. அவங்களுக்கு என்னுடைய பாராட்டை தெரிவிக்கிறேன். இப்பொழுது சகோதரர்கள் ஓய்வு எடுத்து எனது இனிய நண்பர் அன்பழகன் அடுத்த ஆசனத்தை செய்ய போகிறார். அன்பு, அடுத்து என்ன செய்ய போறீங்க எனக்கே தெரியல, என்ன திறன் அடிச்சிடாதீங்க, தெரிகிற மாதிரி செய்யுங்க, அது எனக்கு தெரியும். பரவாயில்ல. ராமர் காட்டுக்கு போனா வில்லோட போவார். அன்பு இப்ப ஞாபகம் வச்சுங்க, உடல்ல எந்த அளவுக்கு வில்லு போல வளைச்சி, இது வில்ல தனுராசனு பேருங்க, வில்லு போல வளைக்கிறார் பாருங்க. ஆமா, இந்த ஆசனத்தை தொடர்ந்து யார் ஒரு செய்யறாங்களோ அவங்களுக்கு மலத்தான பிரச்சனை வர்றதுக்கே வர்றதில்லை, முதுகெலும்பு நல்ல உறுதியாகுங்க. ஆமாங்க, அதாங்க உண்மை. ஆமா, நல்லா வளைக்கணும், மூச்சை நல்லா செயல்படுத்தல விடணும், எந்த மாற்றமும் இல்லை. ஆமா, இப்ப இந்த இடத்துல குழந்தைகள்னு சொன்னா குதிரை ஆடுறது பார்த்துருப்பீங்க. என்னுடைய நண்பர் இப்ப குதிரையை போல ஆடுவாரு பாருங்க இந்த இடத்துல. அதாங்க உண்மை. அப்ப இந்த இடத்துல இது செயல்பட்டால் தொந்தி தானாவே குறைய வாய்ப்பு இருக்கு. நண்பா, ஒரு நிமிஷம் மட்டும் ஒரு பக்கம் லேசா வளையறதுக்கு முயற்சி பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நேச்சுரலா நடக்குது. நாங்க இதுக்காக எதையும் எந்த செயல்பாட்டிலையும் கேமராவில் எந்த ட்ரிக்கும் கிடையாதுங்க. உண்மை அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. இது செயல்படும் போது தொந்தி குறையும், சீரண உறுப்பு நல்லா வேலை செய்ய வாய்ப்பு இருக்கு, மாற்றம் இல்லை. நண்பர், இப்ப நீங்க ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். எனது சகோதரி அடுத்த ஆசனத்தை செய்து நிறைவுபடுத்த போகிறார். நிறைவு நேரத்துக்கு வந்துவிட்டோம். இதுதான் முக்கியம். நீங்க பார்க்கக்கூடிய வாசகர்கள் அனைவரும் பெல் பட்டன் மறந்துடாதீங்க, பாருங்க, ரசிங்க. ஓ, super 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 super. சகோதரி அவர்கள் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசனம் கலப்பை ஆசனம், மறந்துடாதீங்க. இந்த கலப்பாசனத்துல மட்டுமா செய்யறாங்க, மக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிக்கிறாங்க. ஞாபகம் வச்சுங்க. இப்ப சகோதரி அவர்களை கைகளை கோத்து பின்னாடி வச்சு, ஆமா, கோயிலுக்கு போனா பார்ப்போம், அதே மாதிரி பார்க்க கீழே வச்சிருங்க கையை கோத்து. Very good, super. கையை கோருங்க, கையை கோருங்க சகோதரி, கையை கோத்து கீழே வச்சிருங்க தரையில. பரவாயில்ல, அருமையா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆசனம் செஞ்சால் கணையம் எப்படி வேலை செய்யுது, சூப்பரா வேலை செய்யுங்க. வாழ்நாள் ஃபுல்லா சுகரே கிடையாது. அதான் உண்மை, எந்த மாற்றமும் இல்லை. மகிழ்ச்சி சகோதரி, இதோட நீங்கள் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். நிறைவுபடுத்துறதுக்கு உங்களுக்கு குடும்பத்தார் அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன். இப்பொழுது எனது இனிய நண்பர் அன்பழகன் அவர்கள் இந்த ஆசனத்தை மற்ற என்ன செய்ய போறான்னு தெரியல, செய்து நிறைவுபடுத்த போகிறார். Super super super. எங்க அப்பா சனீஸ்வர பகவானை போய் அவர் செய்யறாரு. ஞாபகம் வச்சுங்க. இந்த இடத்துல என்னுடைய கருத்து என்னன்னு சொன்னா, சனீஸ்வர பகவான் போல கொடுப்பவர்களை கெடுப்பவர்கள் சொல்லுவாங்க. ஆனா என்னுடைய யோகா அனுபவத்துல சனீஸ்வர பகவானுக்கு யார் ஒருத்தவங்க வாகனமா மாறுறாரோ அவருடைய நட்பாகிடலாம். அப்புறம் எப்படி பிரச்சனை கொடுப்பாரு? அதான் உண்மை. அந்த ஆசனத்தை இப்ப நண்பர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மகிழ்ச்சியான விஷயம். இதுல எந்த மாற்றமும் இல்லை. உண்மை, உண்மையானது. மீண்டும் மீண்டும் அன்பழகன் என்னுடைய நண்பர் குடும்பத்துக்கு நன்றி கூற எங்க யோகா நாகின் சார்பாக தெரிவித்து இருக்கிற இப்போது என்னுடைய நண்பர் ஒரு சில வரிகளோடு நிறைவுபடுத்துவார் சுதாகர் அவர்கள்.
Yoga Nagai குழுவில் பயணிக்கும் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இருவரும் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு இந்த ஆசனங்களை பயிற்சியில் இது வந்து செஞ்சு காட்டிட்டாங்க. செய்ய முடியாதவர்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இந்த பயிற்சிகளை எப்படி படிப்படியாக நம்ம மேற்கொள்வது என்பதை நம்ம பயன்படுத்துவோம். ஏன்னா இவங்க பயிற்சியாளர் பயிற்சி செஞ்சிட்டாங்க. பயிற்சி பண்ணாதவர்கள் அதை எப்படி எளிதாக வழியாக செய்கிறதுங்கிறத எங்கள் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அந்த பயிற்சியை சொல்லலாம். வாழ்க நலம், வளர்க யோகா. க்ளோஸ் பண்ணிங்க மேம்.
இனிய மக்கள் அனைவருக்கும் மீண்டும் வணக்கத்தை தெரிவித்து யோகா தின விழா வந்துகிட்டு இருக்குது. அனைவரும் நான் நோய் இல்லாமல் வாழுங்க. இவங்களுக்கு நன்றி கூற இந்த இடத்துல விடைபெறுகிறேன். என்னை நண்பர் உண்மையிலேயே எங்கள் குழுவில் உள்ள இது முதல் முதல் எங்களுக்கு படம் நினைக்கிறேன். ஏன்னா கணவன் மனைவி அனைவரும் செய்யுங்க, நோய் இல்லாமல் வாழுங்க. வாழ்க நலம், வளர்க யோகா.